ஹாய் நண்பா நண்பீஸ், நீங்கள் SBI வாடிக்கையாளராக? அப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான கொஞ்சம் அதிர்ச்சியான செய்தி காத்துருக்கு. வர டிசம்பர் 1ஆம் தேதி முதல் நீங்கள் இது வரைக்கும் பயன்படுத்திட்டு இருந்த ஒரு முக்கியமான சேவை State Bank of India நிரந்தரமாக நிறுத்த போகிறாங்க. அது என்ன சேவை, இனிமேல் பணத்தை வந்து எப்படி அனுப்புறது, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். நண்பர்களே, State Bank of India பார்த்தீங்கன்னா தன்னோட வாடிக்கையாளருக்கு mCASH அப்படின்னு ஒரு வசதி கொடுத்துருந்தாங்க. அதாவது ஆன்லைன் SBI வெப்சைட் மூலமாகவோ அல்லது YONO Lite ஆப் மூலமாகவோ அக்கௌண்ட் நம்பரே இல்லாமல் வெறும் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி அல்லது மெயில் ஐடி யூஸ் பண்ணி ஈஸியாக பணம் அனுப்ப முடியும். அவசர தேவைக்கு இது ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்திருக்க அறிவிப்பு என்னென்னா, இந்த mCASH சேவையை வந்து நவம்பர் 30ஆம் தேதியோடு நிறுத்த போகிறாங்க. ஸோ டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து உங்களால் mCASH மூலமாக பணம் அனுப்பவோ பெறவோ முடியாது. ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு State Bank of India எடுத்தாங்க? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை வந்து இன்னும் பாதுகாப்பானதாக மாற்றுறதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்களாம். mCASH கொஞ்சம் பழைய தொழில்நுட்பம், அதுக்கு பதிலாக இப்போ இருக்கிற UPI, IMPS போன்ற நவீன முறைகள் எல்லாமே ரொம்பவே பாதுகாப்பானது, வேகமானதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாடிக்கையாளராக இனிமேல் வந்து இந்த பழைய முறையை விட்டு விட்டு பாதுகாப்பான UPI, IMPS முறைகளுக்கு மாறணுன்ட்டு வங்கியை வந்து கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதனால் நண்பர்களே, நீங்கள் யாராவது mCASH வசதியை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா நவம்பர் 30க்குள்ளே உங்கள் வேலையை முடிச்சுக்கோங்க. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் UPI அல்லது நெட் பேங்கிங் மட்டும் தான் ஒரே வழி. இந்த மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.